வணக்கங்க, முத்து நர்சரிலேருந்து தங்கவேல் பேசுகிறேன். இந்த பாருங்கள், செம்மர கன்று போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம கொடுத்த கன்று தான் நம்மள்ட்ட வாங்கி போட்டிருக்காங்க. எட்டு அடிக்கு ஒரு கன்று போட்டிருக்காங்க பாருங்கள். எப்படி வளர்ச்சி நல்லா நேராக போயிருக்கு பாருங்கள். செம்மர கன்று எட்டு அடிக்கு ஒரு கன்று போட்டிருக்காங்க பாருங்கள். வளர்ச்சி நேராக போயிடும். கொஞ்சம் வண்டி கழிச்சு விட்றணும். நம்ம நேராக போகிற வரைக்கும் கழிச்சு விட்றணும் செம்மரத்தை. அப்புறம் அது பெருசானா ஒன்றும் செய்ய முடியல. எல்லாம் செம்மரம் தான் வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கீழே வர்ற கிளையெல்லாம் கவாத்து பண்ணிடணும். எட்டு அடிக்கு ஒரு கன்று போடலாம், பத்து அடிக்கும் போடலாம் செம்மர கன்று. செம்மரம் கன்று வேணுங்கிறவங்க முத்து நர்சரியில் வந்து வாங்கிக்கலாம். வாங்கி இந்த மாதிரி தோப்பாகவும் போடலாம், ஓரத்துலேயும் போடலாம். இது தோப்பாக போட்டிருக்காங்க.